தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை கடகராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கடகராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கின்ற guru peyarchi எது போன்ற ஒரு மாற்றங்களை கொடுக்கும், உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற ஒரு சுப யோகங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கடகராசி நண்பர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர் guru பகவான். ஏன் இந்த guru பகவானுக்கு இவ்வளவு ஒரு வலிமை என்றால், இயற்கையில் சுபகிரகம் ஒன்பது நவகிரகங்களில் இயற்கை சுபர் என்று சொல்லக்கூடியவர் guru பகவான். தான் எந்த இடத்தில் நின்றாலும், தான் பாதிக்கப்பட்டாலும், தன்னுடைய பார்வையின் மூலம் யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர் guru பகவான். அதனாலேயே பாருங்க, இவங்க ஒன்பது நவகிரகத்துல இவரை பிரகஸ்பதி என்று அழைக்கின்றோம். அதே போல ஒன்பது நவகிரகங்களில் ராஜா குடும்பம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களில் இவரை மட்டும் மந்திரி என்று அழைக்கின்றோம். ஆலோசனை கொடுக்கக்கூடியவர், நல் அறிவை கொடுக்கக்கூடியவர், உயர்ந்த செல்வத்தை கொடுக்கக்கூடியவர், நல்ல புகழை கொடுக்கக்கூடியவர். இந்த guru பகவான் பார்க்க எந்த ஸ்தானமாக இருந்தாலும் அந்த ஸ்தானத்திற்கு மிகப்பெரிய ஒரு வலிமை சேரும். அதனாலதான் பாருங்க, வருடக்கோள்கள்ல சனி பகவானது peyarchi, ராகு பகவானது peyarchi, கேது பகவானது பெயர்ச்சியை பார்த்தாலும் கூட பெரும்பாலும் மக்களுடைய எதிர்பார்ப்பு எது போல இருக்குன்னா, guru பகவானது peyarchi நமக்கு சாதகமா இல்லையா அப்படின்றத நம்ம துல்லியமா பார்ப்போம். ஆக இந்த ஒரு guru பகவான் கடகராசி நண்பர்களுக்கு நல்ல குருவாக வருகின்றாரா? நிச்சயமாக லாப குருவாக வருகின்றார். ஒரு பெரிய ஒரு தோல்வியில் இருக்கக்கூடியவங்களுக்கு உன்னால முடியும், நீ சாதிச்சிருவ அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை கொடுத்தாலே கண்டிப்பா அவங்க சாதிச்சிருவாங்க. சார், நான் மிகப்பெரிய ஒரு சிரமத்தில் இருந்தேன், எனக்கு ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை கேட்டேன், நான் அதுல இருந்து நான் பெரிய லெவல்ல சாதிக்கிறதுக்குரிய ஒரு வலிமை எனக்கு கிடைச்சது. நான் சாதிச்சனா இல்லையாங்கிறது அப்பாற்பட்டது, சாதிக்கிற ஒரு தைரியம் வந்தது, சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் பிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆக இந்த கடகராசி நண்பர்கள் கடந்த காலகட்டங்களில் பாருங்க, அஷ்டம சனிங்கிற ஒரு பிடியில அதுக்கு முன்னதாக கண்டகச்சனி அப்படிங்கிற ஒரு பிடியில, அதுக்கு முன்னதாக guru பகவானே பத்தாம் பாவகத்தில் இருந்து ராகு பகவானுடன் இணைந்து ஒரு சில சிரமங்கள், அதை தாண்டி guru பகவான் வக்ரகதிய பெற்றும் பத்தில் guru ஒரு சில தடுமாற்றங்கள். நிறைய பேருக்கு பாருங்க, பத்தில் guru மிகப்பெரிய வளர்ச்சியையும் கொடுத்திருப்பார். அதே நேரத்துல ஒரு சிலருக்கு மிகப்பெரிய சரிவையும் கொடுத்திருப்பார். அஷ்டமச்சனி ஒரு பக்கம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவகத்தில் தசம guru ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் ஒரு சில ஒரு சரிவையும் சந்திச்சிருந்தாலும் கூட இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்ச அனைத்து விதமான தடங்களையும் சரி பண்ணக்கூடிய ஒரு குருவாக, லாப குருவாக வருகின்றார். இந்த அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற செயல்பட போகுது அப்படிங்கிறத துல்லியமா பார்க்கலாம். காணொலியை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடகராசி நண்பர்களே, சராசரி ஒவ்வொரு வயதினருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு உண்டு. ஒரு முறையா சொல்லணும் அப்படின்னா, ஒரு பதினஞ்சு வயசுல இருக்கக்கூடிய ஒரு பையனா இருந்தா அவருக்கு கல்வியே பிரதானம் என்று சொல்கின்றோம். அதே போல ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு வேலை வாய்ப்புகளே பெரிய பிரதானம் என்று சொல்கின்றோம். அதை தாண்டி ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு அப்படிங்கிற வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணமே பிரதானம் என்று சொல்கின்றோம். முப்பது முப்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம், குடும்ப உறவுகள், பொருளாதார வளர்ச்சி இதுவே பிரதானம் என்று சொல்கின்றோம். நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடியவங்களுக்கு நாம சம்பாதிச்சதெல்லாம் சரி பண்ணி கொண்டு வந்துடணும், இருக்கிற பிரச்சனையை நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துடணும், நம்மளுடைய குடும்பத்தை மேன்மைக்கு கொண்டு வந்துடணுங்கிறதுலயே அவங்க பிரதானமா இருப்பாங்க. ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேல போனவங்களுக்கு எல்லாமே வாழ்ந்துட்டோம், இதுக்கு மேல உடல் பெரிய லெவலில் தொந்தரவு இல்லாம இருக்கணும் அப்படின்னு அந்த ஆரோக்கியத்தை பத்தி நினைப்பாங்க. ஆக ஒவ்வொரு வயதினருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் உண்டு. இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு லாப குருவாக வரக்கூடிய இந்த guru பகவான் எல்லா வயதினருக்குமே மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கின்றார், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கின்றார். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, லாப குருவாக வரக்கூடிய இந்த guru பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகாதிபதி, அவர் வந்து உங்களுடைய பாக்கிய ஸ்தானாதிபதி. ஆக இந்த ஒரு guru பகவான் அற்புதமான முறையில் லாபஸ்தானத்தில் அமரப்பெறும் பொழுது கடகராசி நண்பர்கள் அஷ்டமச்சனியால பாதிக்கப்பட்டு இருந்தாலும், கண்டகச்சனியால பாதிக்கப்பட்டிருந்தாலும், தொழில் வகையில நீங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும், அல்லது பொருளாதார நெருக்கடியில் இருந்தாலும், அல்லது தொழில் தடையா இருக்கு, பார்ட்னர் வகையில பிரச்சனை, குடும்ப ரீதியாக பிரச்சனை, கணவன் மனைவி உறவு முறைகள் சரியா இல்லை, அதை தாண்டி உறவுகள் எங்களுக்கு வந்து பெரிய லெவல்ல சாதகமாக இல்லை, எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே தோல்வியா இருக்கு அப்படின்னு நீங்க எந்த இடத்துல நீங்க வந்து தோல்வின்னு நீங்க சந்திக்கிறீங்களோ அதை உங்களுக்கு வெற்றிகரமாக மாற்றக்கூடிய ஒரு தருணமே இந்த guru பகவானது peyarchi. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மூன்றாம் பாவகத்தை guru பார்க்கின்றார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லாபஸ்தானத்துல guru பகவான் வரும் பொழுது மிகப்பெரிய ஒரு லாபகரமான வருடமாக இருக்கும். பொருளாதாரத்துல நீங்க நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க.
அதை தாண்டி பத்தாம் பாவகத்தில் இருக்கிற குரு பகவான் பதினொன்றாம் பாவகத்தில் மாறும் பொழுது உத்தியோக ரீதியா இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள் சரியாகும், உயர் பதவிகள் கிடைக்கும். இதுவரையும் எனக்கு எல்லாமே தடங்களா இருந்ததுங்க, போஸ்டிங் போறதுல கண்டிப்பாக உயர் பதவிகள் கிடைக்கும். வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கிறோம், வேலையே அமையல, இந்த வருடத்துல நூறு சதவீதம் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் அமையும். அதை தாண்டி ஒரு பெரிய லெவலில் எக்ஸாம் எழுதிட்டோம், ஆனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், ரிசல்ட் எப்படி வருமோ, பாசிட்டிவா வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைய உண்டு உங்களுக்கு. அதே போல கல்வியில நம்ம இருக்கிறோம், கல்வி ஸ்தானத்துல தடங்கள் இருக்கு, கட்டாயம் கல்வி தடைகள் விலகும். ஆக பத்தாம் பாவகத்திலிருந்து பதினொன்றாம் பாவகத்தில் வருவதால் அடிப்படை கல்வி, அடிப்படை தொழில், அடிப்படை பதவி உயர்வுகள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாதகமாக இருக்கும். அதே போல லாபகரமாகவும் இருக்கும். நம்ம என்ன சொன்னது போல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கடன் சுமையிலிருந்து வெளியில வருவீங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் பொருளாதார தேவையை பூர்த்தி பண்ணுவார். ஏன்னா தனத்தை இயக்கக்கூடியவர் குரு பகவான், உயர்ந்த செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். ஆக பதினொன்றாம் பாவகத்தில் குரு பகவான் அமரப்பெறும் பொழுது கடகராசி என்பவர்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் தீரும். அதை தாண்டி அவரது பார்வையே மிகப்பெரிய பிரதானம் என்று சொல்கின்றோம். குரு பகவான் தான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட பார்க்கின்ற இடங்களுக்கு பலம் அதிகம் சேர்க்கின்றார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சரியா அமையணுங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அது கல்வியாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பா இருக்கலாம், அல்ல அயல்நாடு பயணமாக இருக்கலாம், இல்ல அயல்நாடு வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம். நீங்க எதை சார்ந்து ஒரு முடிவெடுத்தாலும் அந்த முடிவை முறையா உங்களுக்கு வெற்றியா மாற்றக்கூடிய ஒரு ஸ்தானம் என்பது மூன்றாம் பாவகம். தேக போக சுகஸ்தானம் என்று சொல்கின்றோம். அதை தாண்டி வீர தீர தைரியஸ்தானம் என்று சொல்கின்றோம். ஆக ஒரு மனிதனை ஒரு சுறுசுறுப்போட ஒரு எனர்ஜியோட அடுத்த எடுக்கக்கூடிய காரியங்கள் உன்னால நீ தடையில்லாம நீ முடிச்சிருவே அப்படின்னு சொல்லக்கூடிய பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் மூன்றாம் பாவகம். இந்த மூன்றாம் பாவகத்துக்கு குரு பகவானது பார்வை இருப்பதன் மூலம் இதுவரையும் உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்ன முயற்சிகள் எடுத்து தடங்களா இருந்ததோ இந்த தடங்கல்கள் இப்போ தீரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி வரையும் சராசரி குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து மூன்றாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஆக இதுவரையும் என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே பாசிட்டிவா நடக்கல அப்படின்னு வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும். நீங்க எந்த இடத்துக்கு தகுதியா மாறணும்னு நினைச்சீங்களோ அந்த இடத்துடைய ஒரு பலம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த இடத்துல நீங்க சாதிப்பீங்க. ஒரு குறிப்பா சார் நாங்க ஒரு பூமி வாங்கணும், வாங்குறதுக்கு தடை, வாங்கிடுவீங்க. ஒரு வீடு கட்டணும், அதை கட்ட முடியல, கண்டிப்பா கட்டிடுவீங்க. நான் ஒரு வேலைக்காக முயற்சி பண்றேன், எனக்கு அது அமையல, நிச்சயம் இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். ஸோ மூன்றாம் பாவகம் என்பது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும், அது ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி அல்லது ஒரு கோடியே இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு பொருளாதார தேவையோ அந்த தேவையும் உங்களுக்கு பூர்த்தி ஆகும். அதே போல என்னென்ன தடங்களோ அந்த தடங்களும் அழகா விலகும் உங்களுக்கு. அதை தாண்டி ஐந்தாம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வை.
ஐந்தாம் பாவகம் என்பது சொல்வது உயர்ந்த அந்தஸ்து, சமூகத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பேர், நற்மதிப்பு. அதை தாண்டி பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திர ஸ்தானம். நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க எல்லாமே இருக்கும், ஆனா நேம் ஸ்பாயிலா இருக்கும். சார் எல்லா தகுதியும் இருந்தது, என்னுடைய கம்பெனி மேல இந்த கெட்ட பேர் இருக்கு, எனக்கு எல்லா தகுதியும் இருக்கு, ஆனா என் மேல ஒரு சின்ன ஒரு ரிமார்க் இருக்கு, ஏதோ ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, என் மேல எனக்கு ஒரு சமூகத்துல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இல்லை, எனக்கான இல்லை கம்பெனியில நல்ல அபிப்பிராயம் இல்லை, என்னுடைய கம்பெனி மேல மற்ற கம்பெனிகளுக்கு ஒரு பெரிய லெவல்ல ஒரு நம்பிக்கை இல்லை. ஒரு நிர்வாகம் மேல வரணும் அப்படின்னா நமக்கு பிஸ்னஸ் கொடுக்கக்கூடிய நிர்வாகம் நம்மளை முழுமையா நம்பணும். அப்பதான் அந்த கம்பெனி பெரிய லெவல்ல சாதிக்க முடியும். ஆக உங்கள் மேல ஒரு தரமான நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். இந்த கம்பெனி நம்பி நம்ம முதலீடு போடலாம், இந்த கம்பெனி நம்பி நம்ம ஒரு பொருள் வாங்கலாம், இவங்களை நம்பி ஒரு பத்து ரூபா பணம் தரலாம். அந்த நம்பிக்கையை உருவாக்கக்கூடியது ஐந்தாம் பாவகம். அதே போல ஐந்தாம் பாவகம் என்பது பூர்வ புண்ணியம். உங்களுடைய வாழ்க்கையில எந்த வகையில பூர்வ புண்ணிய தடங்கல்கள், சொத்துக்கள் தடங்கள் இருந்தாலும் கூட பூர்வ புண்ணிய சொத்துக்கள் நமக்கு வந்து சேரும். நிறைய பேருக்கு பாருங்க பொருளாதாரம் முன்னேற்றம் இருக்கு, ஆனா அந்த முன்னேற்றம் எல்லாமே தடங்கள் ஆகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்கள் நமக்கு பெரிய லெவல்ல கை கொடுக்காம இருந்திருக்கும். சார் நான் வளரணும், வளர்ச்சி அடையிறதுக்கு எல்லா விதமான தகுதி இருக்கு, என்கிட்ட பணபலம் இல்லை, ஆனா தாத்தா வகையில வந்த சொத்து, அப்பா வகையில வந்த சொத்துக்கள் இருக்கு, ஆனா எனக்கு அது கை கொடுக்கல. மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். நூறு சதவீதம் உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் உங்களுக்கு வரும், உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். அதை தாண்டி புத்திரஸ்தானம் மிக முக்கியமா நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, திருமணம் முடிஞ்சது, ஆனா எங்களுக்கான ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம், guru பகவானது பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்றார், புத்திர ஸ்தானங்கள் பலம் பெறும். அதை தாண்டி நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, நாங்க இன்னைக்கு கஷ்டமோ நஷ்டமோ எங்க வாழ்க்கையை வாழ்ந்து வந்துட்டோம், எங்களுடைய குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க வாழ்க்கையில ஒரு தரமான வளர்ச்சி இல்லை அப்படி நினைக்கக்கூடிய கடகராசியில் பிறந்த பெற்றோர்களுக்கு நூறு சதவீதம் உங்க குழந்தை சாதிக்கிறத இந்த ஒரு ஆண்டுல நீங்க பார்ப்பீங்க, உங்க குழந்தை ஜெயிக்கிறத நீங்க பார்ப்பீங்க. எல்லார் முன்னாடியும் ஒரு பரவாயில்ல என்னுடைய குழந்தை சாதிச்சுட்டான்னு நீங்க ஒரு மார்மை தட்டி சொல்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உங்களுடைய குழந்தைகள் கொடுப்பாங்க. அவங்களுக்குடைய தடங்கல்கள் விலகும். அது கல்வியாக இருக்கலாம், அல்லது தொழிலாக இருக்கலாம், அல்லது திருமணமாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய வளர்ச்சிகளாக இருக்கலாம். எவ்வளவு பெரிய நெருக்கடிகள்ல கடகராசியில பிறந்த குழந்தைகள் இருந்தாலும் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். கடகராசியில் இருந்த பெற்றோர்கள் நீங்க கண்டிப்பா ஒரு மன திருப்தி அடைவீங்க. அதை தாண்டி ஏழாம் பாவகத்திற்கு guru பகவானது பார்வை, தன்னுடைய ராசிக்கு நேர் எதிர் ஸ்தானம் நூத்தி எண்பது டிகிரியில இந்த ஸ்தானம் வரும். ஆக இந்த ஸ்தானம் பாருங்க, லக்னத்தை காட்டிலும் கூட ஏழாம் பாவகமே சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு லைஃப் பார்ட்னர் அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் ஏழாம் பாவகம். அதை தாண்டி தொழில் பார்ட்னர் அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் ஏழாம் பாவகம். தன்னுடைய நண்பர்களை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஸ்தானம் ஏழாம் பாவகம். தன்னை சுற்றி உள்ள உறவுகளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஸ்தானம் ஏழாம் பாவகம். ஒரு கணவன் மனைவி தனிப்பட்ட முறையில தாம்பத்திய உறவை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் ஏழாம் பாவகம். இந்த ஏழாம் பாவகம் பாதிக்கப்படும் பொழுது திருமண தடை, கணவன் மனைவி பிரிவு, அதை தாண்டி ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, தொழில் பார்ட்னர் பகை, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இல்லற வாழ்க்கை திருப்தியா இல்லை, இல்லை தனக்கான உறவுகள் நமக்கு உண்மையா இல்லை, இந்த எல்லா தடையுமே கொடுக்கும். இப்போ கடந்த காலகட்டங்கள்ல பாருங்க, ஏழாம் பாவகாதிபதி எட்டாம் பாவகத்தில் அமர்கிறார். கடகராசிக்கு இது அஷ்டமச்சனி. ஒரு வகையில மனசுக்குள்ள ஒரு தெளிவில்லாத ஒரு நிலையை குடும்ப ரீதியா உங்களுக்கு கொடுத்துரும். எல்லாமே இருக்கு சார், ஆனா குடும்பத்துல நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் இல்லை, தொழில் பார்ட்னர் வகையில ஒரு புரிதல் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை கொடுத்து ஒரு நிம்மதியற்ற நிலைக்கு கொண்டு வரும். ஆக கணவன் மனைவி பிரிவு முறையாக இருந்தாலும் சரி, தொழில் வகையில பார்ட்னர் வகை பிரிவுகளாக இருந்தாலும் சரி, அதே போல உறவுகளுடைய பிரிவுகளாக இருந்தாலும் சரி, இந்த ஏழாம் பாவகம் என்னென்ன அடிப்படை காரகத்துவங்கள் நான் சொன்னனோ இதுல எல்லாமே மாற்றங்கள் கொடுக்கும். ஏன்னா guru பகவானது ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஆக guru பகவான் ஏழாம் பாவகத்தை பார்க்கும் பொழுது எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே சிறப்பாக முடியும். குறிப்பா திருமணத்துக்கு திருமண தடையில கடகராசியில இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் நிச்சயம் இந்த நேரத்துல தடையில்லா திருமணங்கள் அமையும். அதே போல தன்னுடைய லைஃப்ல மனைவியால பாதிப்பு இல்ல கணவனால பாதிப்பு நினைக்கக்கூடிய தம்பதியினருக்கு இந்த பிரச்சனைகள் சரியாகும். இதுக்கு அடுத்தது உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு புரிதல் கொடுக்கும். அதை தாண்டி தொழில் பார்ட்னர் வகையில சார் நாங்க பிரிஞ்சிடலான் இருக்கிறோம், அழகா நீங்க பிரிஞ்சு வெளியில வந்துருவீங்க, தனிப்பட்ட முறையில நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அதே போல சார் இன்னொரு பார்ட்னர் நான் உள்ள கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன், அது சரியா இருக்குமா? நூறு சதவீதம் நீங்க முயற்சி பண்ணலாம். இந்த நேரத்துல உங்களுக்கான பார்ட்னர்கள் உண்மையா கிடைப்பாங்க. அதே நேரத்துல கடக ராசிக்கு அஷ்டமச்சனியும் கூட டிராவல் ஆகுதுங்கிறதுனால எந்த காரியம் எடுத்தாலும் கொஞ்சம் யோசிச்சு நிதானமா செயல்படுங்க. வளர்ச்சிகள் கொடுக்கும். ஆனால் சனி பகவான் எட்டுலங்கிறதுனால ஓரளவுக்கு தெளிவா நிதானமா யோசிச்சு நீங்க அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. நீங்க எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டெப் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மீண்டும் இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு அஷ்டமச்சனி இருந்தாலும் கூட guru பகவானது பார்வை உங்களுக்கு ஒரு வருஷம் ஏழாம் பாவகத்துக்கு இருப்பதால தொண்ணூறு சதவீதம் ஒரு பெரிய லெவல்ல சிரமத்துல சந்திக்காம கடகராசி நண்பர்கள் அழகா வெளியில வரக்கூடிய ஒரு பலத்தை இந்த guru பகவான் கொடுக்கின்றார். ஆக இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது, ஒரு பக்கம் அஷ்டமச்சனி, ஒரு பக்கம் guru பகவான் நமக்கு பலம், இதனால ஒரு ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்ப் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய சுபகாரியங்கள், நீங்க எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் எல்லாமே உங்களுடைய ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்து அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணுங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, guru பகவான் லாபஸ்தானத்திலிருந்து முயற்சியை பலப்படுத்தினாலும், அதே போல ஐந்தாம் பாவகத்தை பார்த்து கௌரவத்தை பலப்படுத்தினாலும், ஏழாம் பாவகத்தை பார்த்து எல்லா விதமான முன்னேற்றங்கள் கொடுத்தாலும் கூட திசாபுத்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த பலன்கள்ல மாறுபாடு உண்டு. ஆக நம்மளுடைய ஜாதக ரீதியா இப்போ சரியான திசாபுத்திகள் நடக்குதா இல்ல பாதகமான திசாபுத்திகள் நடக்குதாங்கிறது நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க. சரியான திசாபுத்தி நடந்தது நீங்க பயப்படவே வேண்டாம், அடுத்தடுத்து உங்களுக்கு வளர்ச்சிகள் தான். இல்ல பாதகமான திசாபுத்திகள் நடந்தது அப்பவும் நீங்க பயப்பட வேண்டாம். அதுக்கான பரிகாரங்கள் தெய்வ ரீதியாகவும் எளிய முறையில இயற்கையான ஒரு சில பரிகாரங்களும் உண்டு. ஆக உங்க ஜாதகத்தை பார்த்து நீங்க ஒரு முக்கியமான ஒரு முடிவு பண்ணுங்க. உங்களுடைய வளர்ச்சியை அடுத்த அடிக்கு எடுத்து வைங்க. உங்களுக்கான பலனை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அருகாமையில் உள்ள உங்களுடைய பிரதான ஜோசியர், உங்களுக்கான ஆஸ்தான ஜோசியர் யார் இருந்தாலும் அந்த ஜோதிடரை அணுகி நீங்க பலன் தெரிஞ்சுக்கோங்க. இல்லை நாங்க பல இடத்துல பார்த்தோம், எங்களுக்கான பலன் சரியா இல்லை, உங்ககிட்ட நாங்க பலன் பார்த்துக்க முடியுமா? நிச்சயம் பார்த்துக்கலாம். உங்களுக்கான ஜாதகத்தை கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுக்கான பலனை நீங்க துல்லியமா தெரிஞ்சு அடுத்தது நீங்க எந்த இலக்கு நோக்கி பயணப்படணும், அது எப்ப பயணப்படணும், அது எந்த வகையில பயணப்படணுங்கிறத நீங்க தெளிவா தெரிஞ்சு அடுத்தடுத்து உங்களுடைய வளர்ச்சியை நீங்க மென்மேலும் கொண்டு போங்க. கடகராசி நண்பர்களே, கடந்த காலகட்டங்களில் எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தாலும் இந்த guru peyarchi உங்களுக்கு ஒரு மன தெளிவையையும் துல்லியமான முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்க வாழ்க்கை மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அழகான ஒரு தருணத்தில் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.